ஒவ்வொரு விவகாரத்திலையும் நாம நம்முடைய உரிமையை நிலைநாட்ட போராடி கொண்டுதான் இருக்கிறோம். எல்லா திட்டங்களையும் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி முறையாக வர்றதில்லை. இயற்கை பேரிடர் காரணமாக ஏற்பட்ட பாதிப்புகளை சரி செய்யக்கூட நிவாரண நிதியை முழுமையாக தர்றது கிடையாது. ஏன் இப்போ பள்ளி மாணவ மாணவியருடைய படிப்புக்காக தர வேண்டிய நிதியை கூட தரல. இந்த நிதியை தரணும்னா என்ன சொல்றாங்க? மும்மொழி திட்டத்தை ஏத்துக்குங்க என்று நமக்கு நிபந்தனை போடுறாங்க. இது ஒன்றிய அரசு ஏன் செய்து தெரியுமா? தமிழ்நாடு இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறதுக்கு காரணம் இருமொழி கொள்கை தான் என்பது அவங்களுக்கு தெரியும். ஒன்றிய அரசோட எல்லா புள்ளி விவரங்கள்லையும் முன்னிலையில் இருக்கிறோமே, அது தெரியாத அவங்களுக்கு? நல்லா தெரியும். தெரிஞ்சு ஏன் பண்றாங்க? தமிழ்நாட்டோட வளர்ச்சி, தமிழோட தனித்துவம் சிலருடைய கண்களை உறுத்துது, அதனால் இப்படி பண்றாங்க. உலகம் முழுக்க நம்ம தமிழர்கள் பெரிய பெரிய கம்பெனிகளில் பெரிய பெரிய வேலைகளில் இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் ஆங்கிலம் கத்துக்கிட்டது. இந்தியை கத்துக்கிட்டு இருந்தா நம்மால் இந்த உயரத்தை அடைஞ்சிருக்க முடியுமா? முடியவே முடியாது. நம்முடைய தாய்மொழி தமிழ். உலகத்தோட பேச ஆங்கிலம், வாழ்க்கையில முன்னேற அறிவியல், தொழில்நுட்பம், கணிதம், சமூக அறிவியல் அது போதும். இதுதான் நம்ம வெற்றியோட அடிப்படை. நான் இன்னும் வெளிப்படையாக சொல்லுகிறேன், இந்தி ஆதிக்கம் எதுக்குன்னா சிலரோட சமூக ஆதிக்கத்தை நிலைநிறுத்தத்தான். இதை உணர்ந்த காரணத்தால தான் இந்தி திணிப்புக்கு எதிரான நம்முடைய உரிமை குரலுக்கு இப்போ வட மாநிலங்களிலிருந்தும் ஆதரவு குரல் வருது. இந்த சதியை பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழ்நாடு உணர்ந்துடுச்சு. அந்த சதியோட தொடர்ச்சி தான் இப்போ நடக்கிற மிரட்டல்கள்னு இளைய தலைமுறையினரும் ஏன் தமிழ்நாட்டு குழந்தைகளை கூட உணர்ந்திருக்கிறாங்க. செய்திகளையும் சமூக வலைத்தளங்களையும் நீங்க பார்த்திருப்பீங்க. கடலூரை சேர்ந்த சிறுமி நன்முகை, ஒன்றிய அரசு நிதி தரலன்னா என்ன, நான் தரேன், தன்னுடைய சேமிப்பு பணமான பத்தாயிரம் ரூபாயை காசோலையா எனக்கு அனுப்பி வச்சார். தன்னுடைய தாத்தாவும் பாட்டியும் தமிழாசிரியர் என்று குறிப்பிட்டு தமிழ் வாழ்க என்று தமிழ் உணர்வை வீடியோவில் அந்த குழந்தை வெளியிட்டதை பார்த்து நான் கண் கலங்கிட்டேன், உடஞ்சே போயிட்டேன். அதே மாதிரி இன்னும் பல பிஞ்சு உள்ளங்கள் நிதி கொடுத்தப்போ அவருடைய உணர்வும் உறுதியும் என்னை நெகிழ வச்சது. ஆனா என்னால மகிழ்ச்சி அடைய முடியல. இந்த பிஞ்சு குழந்தைகளுக்கு இருக்கிற உணர்வு கூட ஒன்றிய ஆட்சியாளர்களுக்கு இல்லையேன்னு வேதனை தான் நான் அடைந்தேன். பிஞ்சு குழந்தைகளுக்கு கூட ஒன்றிய அரசோட சதி புரிஞ்சிருக்கு. இதுதான் தமிழ்நாடு, இதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வு. இந்த தமிழ்நாட்டுக்காக உழைக்கத்தான், உரிமைகளை பெற்றுத்தரத்தான் இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வாழ்வு இருக்கு.
போராடி பெற்ற நம்மளோட உரிமைகளை கூட எப்படியெல்லாம் பறிக்கலாம்னு நினைக்கிறவங்களா இன்றைக்கு ஒன்றிய ஆட்சியாளர்கள் இருக்கிறாங்க. நம்முடைய பிரதிநிதித்துவத்தை குறைக்க, நம்முடைய குரலை நசுக்கிற ஆபத்தா தொகுதி மறுசீரமைப்பு வரப்போகுது. அதனாலதான் முன்னெச்சரிக்கையோட அந்த உணர்வோட அதற்கு எதிராக குரல் எழுப்ப தொடங்கி இருக்கிறோம். நாளை மறுநாள் இது சம்பந்தமா தமிழ்நாட்டோட உணர்வை ஒற்றுமையா ஒருமித்த குரல் எழுப்ப வேண்டும் என்று அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கேன். எல்லா பதிவு செய்யப்பட்ட கட்சிகளுக்கும் முறையா அழைப்பு அனுப்பியிருக்கிறோம். பலரும் கலந்துக்க விருப்பம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஒரு சிலர் கலந்துக்க மாட்டோம்னு சொல்லி இருக்கிறாங்க. இந்த மேடையில நின்று மக்கள் முன்னாடி நின்று உங்க எல்லாருக்கும் நான் மீண்டும் அழைப்பு விடுக்கிறேன். தயவு செய்து அரசியல் வேறுபாடுகளை ஓரமாக வையுங்க. இது தமிழ்நாட்டுடைய உரிமை பிரச்சனை. சுயநலத்துக்காக நம்முடைய சந்ததிகளை அடகு வச்சிடாதீங்க. உங்க முடிவை மனசாட்சியோட மறுபரிசீலனை செய்யுங்க. நல்ல முடிவு எடுங்க. அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வாங்க. எல்லாருக்கும் எல்லாம் என்ற ஆட்சி பாதையில் மகிழ்ச்சியான மலர்ச்சியான வளர்ச்சியான தமிழ்நாட்டை உருவாக்குவோம். இந்தியாவின் முதன்மை மாநிலமாக வெற்றி நடை போடுவோம். அதற்கு எந்த இடம் வந்தாலும் யார் தடை போட்டாலும் அதை வென்று இந்த தமிழ்நாட்டை மக்களான உங்க துணையோட இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் காப்பாற்றுவான். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். நன்றி, வணக்கம்.